வணக்கம் தோழர், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நிறையா பேர் நான் லைட்டு போட்டிருப்பேன், ஒரு டார்ச் லைட்டு. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஆனால் எங்கே நான் வாங்கினீங்கன்ட்டு. அது நான் வந்து யூஎஸ்ஏ சைட்டில் பஹ்ரைன்லேருந்து ஆர்டர் கொடுத்து, ஆன்லைன் ஆர்டர் கொடுத்து அது எனக்கு வந்துச்சு. அது அதே வந்து தீமுலையும் இருக்குது, அந்த லைட்டு தீமுல இருக்குது. நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன். நான் ஒரு 6 லைட்டு வாங்கியிருக்கேன். ஸோ 1, 2 காமிச்சிடுறேன். லைட்டை நான் காமிக்கிறேன். இதுதான் அந்த லைட்டு, சரியா? 3, 4, 5. ஒன்று வந்து ஊருக்கு அனுப்பிட்டேன். மொத்தம் 6 வாங்கினேன். பாருங்கள், 1 இருக்கா, 2 இருக்கா, காமிச்சிடுறேன் உங்களுக்கு. 3, 4, 4. இன்னொன்று வந்து ஊருக்கு நான் அனுப்பிட்டேன். மொத்தம் 6 லைட்டு, சரியா? இது தீமுலையும் கிடைக்கிது. Temu India site இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நான் லிங்க் தர முடியாது. ஏன்னா அந்த லிங்க் உங்களுக்கு கரெக்டாக வருமானம் தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து அதில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இருக்கும், கிடைக்கும் எனக்கு. ஏன்னா நான் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் அதில் வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு வந்து அதில் கொஞ்சம் சேல்ஸ் இருக்கும். சேல் அது என்னென்னா டிஸ்கவுண்ட் இருக்கும், சரியா? அதனால் நீங்கள் இந்தியாவில் இது Temu இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சைட்டில் ஆர்டர் பண்ணலாம். நான் இதுக்கு பிராண்டு பேர்லாம் இல்லைங்க அதுக்கு, சரியா? இதுக்கு பிராண்டு எதுவுமே இல்லை, சும்மா நார்மலான லைட்டு தான். ஸ்பாட் லைட்டுன்னு போட்டிருக்காங்க, ஹண்டிங் லைட்டுன்னு போட்டிருப்பாங்க. மெயின்லி ஹண்டிங் போயிட்டு நீங்கள் Temu இருந்துச்சுன்னா ஹண்டிங்னு போனீங்கன்னா அதில் கிடைக்காது, இந்த லைட்டு கிடைக்கும், சரியா? இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டிபெண்ட் அப்பான் the pier. நீங்கள் வாங்குகிற ஆட்களில் நீங்கள் ரெகுலராக பையர், நீங்கள் வந்து ரெகுலராக வந்து தீமுல வாங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டிஸ்கவுண்ட்டில் கிடைக்க சான்சஸ் இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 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 டெலிவரி பண்ணுறாங்கன்னா ஃப்ரீ டெலிவரினா 16 dinar 500, 717 dinar தான் உங்களுக்கு வந்து பஹ்ரைன் டெலிவரி பண்ணுறாங்க. அது இல்லாட்டி உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து லைட் வந்து வேணும்னா இதோட ரேட் வந்து 15 தினாரில் இருக்குது, 23 தினாரில் இருக்குது, 15 தினாரில் 3000 ரூபாயில் இருக்குது, 25 தினார் 5000 ரூபாயில் இருக்குது. கொஞ்சம் விலை குறைஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இதே மாடல் இதே டைப்பில் 2500 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, சரியா? ஸோ அதனால் Temu இந்த லைட் ஃபுல்லாக வந்து நான் வாங்கின Temu நான் உங்களோட போட்டிருப்பேன். இந்த லைட்டு இது ஹண்டிங் லைட் போட்டுன்னு தீமுல உங்களுக்கு இந்த லைட்டு கிடைக்க சான்சஸ் இருக்குது, சரியா? இது அமேசானோட இதில் தீமுல வந்து கொஞ்சம் சீப்பு. ஸோ இதாச்சா? ஸோ இது அப்படியே எடுத்து வச்சுருவோம். அடுத்தது இப்போ இன்றைக்கி வந்த டெலிவரி தீமுல.
தீமை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறோம்ல, நான் அந்த உடன் போர்டெலாம் போட்டிருப்பேன், ஹேங்கிங் போர்டு போட்டிருப்பேன். அது வந்து தீமில் ரொம்ப சீப்பாக இருக்குது. நீங்கள் தீமில் வாங்கிருங்க. பட் வந்து அமேசானில் வந்து ஒரு போர்டு வந்து நம்ம ஒரு காசுக்கு 20,000 ரூபா போட்டிருக்கான். பட் வந்து அது வந்து பிராண்டு, இது வந்து பிராண்ட் இல்லாதது. தீமுல பார்த்தீங்கன்னா 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு கிடைக்கிது இந்த போர்டு, சரியா? ஹேங்கிங் போர்டு அப்படின்ட்டு. இது வந்து ஒன் ஆஃப் the best. நான் ரெஸ்டாரண்ட்டில் போட்டிருப்பேன், நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்காத நபர்கள் அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து வாங்குங்க. இல்லாட்டி நம்ம ஆசாரியோட செய்கிற கூட நீங்கள் அந்த கூலி வந்துடும் உங்களுக்கு. அதனால் அந்த கடையானம் ஃபுல்லாக கரெக்டாக வந்து கை கரெக்டாக போய் உட்காரணும். அதனால் பெஸ்ட்டு நீங்கள் வந்து தீமு வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்குது, பாகிஸ்தானில் இருக்குது, பாக்கி எல்லா நாட்டில் இருக்குது. இந்தியாவில் பற்றியும் தீமு இருக்கா என்னென்னு எனக்கு தெரியல, டவுட்டாக தான் இருக்குது. பட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள் தீமுல. ஸோ எக்ஸசைஸுக்கு உள்ளதெல்லாம் பெஸ்ட்டு, ரன்னிங்க்கு இதெல்லாம் பக்காவாக இருக்குது. தீமுல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நான் நிறையா ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன், தீமில் வாங்கியிருக்கேன், அமேசானில் வாங்கியிருக்கேன். பட் அமேசானில் வாங்குறது வந்து பிராண்டடு, இது வந்து பிராண்ட் இருக்காது. பட் வந்து ஓகே, நம்ம அவ்வளோ பெரிய ப்ரொஃபஷனலாக இல்லை. ஸோ அதனால் நம்மளுக்கு அது போதுமானது. ஸோ இது ஒரு போர்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து எப்படின்னா இந்த காயின்ஸை வச்சு ஒரு காயின் இங்கே கேரம் போர்டு மாதிரி காயின் மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ரப்பர் பேண்டு. ஸோ இது ஸ்ட்ரைக்கர் வச்சு நான் உங்களுக்கு அடுத்த அந்த ஃபுல்லாக அடுத்ததெல்லாம் வீடியோவில் க்ளீனாக போடுறேன். என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் நான் வந்தால் வரேன், இங்கே இருக்கும் பாருங்கள், ஒரு டேபிளுக்கு நான் வச்சுருப்பேன், இந்த மாதிரிலாம் வச்சுருப்பேன். உங்களுக்கு தெரியுதா? இதாக இருக்குது பாருங்கள், நான் கை வைக்கிற பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருப்பேன். ஒரு டேபிளுக்கும் ஒரு கேம் இருக்கும். அந்த மாதிரி இந்த கேம் நான் வாங்கியிருக்கேன் அதுக்கு. ஸோ என்னோடய பேர் போட்ட ஒரு தகரம் வந்து இது வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 300 ரூபா. அலுமினியத்தில் அடித்து நம்ம பேர் போட்டு கரெக்டாக வந்துடுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 250 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா சம்திங் இது. ஸோ இதை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது மீன் போட்ட கீ செயின். இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 60 ரூபா. ஆனால் நல்லா சூப்பராக இருக்குங்க, இது நல்லாயிருக்கு. நம்ம ஊர் காசுக்கு வெறும் 60 ரூபா தான் அது, சரியா?
இது எக்ஸசைஸுக்கு உள்ளது, புல்லப்புக்கு உள்ள ஒரு போர்டு இது வாங்கினேன், கம்பி வாங்கினேன். ஸோ இது நம்ம ஊர் காசுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3650 ரூபா இது. இந்த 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 இது ஃபுல்லாக. சரியா? நான் உங்களுக்கு பிக்சர் நான் கரெக்டாக காமிக்கிறேன். ஸோ இதான் ஹேங்கிங் போர்டு. நான் வந்து உங்களுக்கு ஹேங்கிங் பண்ணி காமிச்சிட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ நான் ஃபிட் பண்ணி வந்து உங்களுக்கு தெரியாது, நான் ஃபிட் பண்ணி காமிச்சிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். சரியா? ஏன்னா இப்படி வச்சோம்னா கரெக்டாக உங்களுக்கு தெரியாது. ஸோ அதில் ரப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பி, ரெண்டு கம்பியும் கொடுத்துருக்காங்க இது மாதிரி வச்சுறதுக்கு. ஸோ ஸ்க்ரூஸ் எல்லாம் அதிலே வந்துடுது. ஸோ நான் வந்து போட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு ஃபிட் பண்ணி காமிச்சிட்டு உங்களுக்கு போடுறேன். மச்சான். அடுத்தது Walkman, phone conductions தான் அந்த வாக்மேன். இது ஹெட்செட்டு. இது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா 2000 சில்லற ரூபாய்ட்ட வரும். சரியா? ஸோ நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். பட் வந்து இதில் வந்து என்னால் பெருசாக குவாலிட்டிலாம் பார்க்க முடியாது. பட் வந்து என்னென்னா நம்மளுக்கு பிராண்டட் ஒரு 8 மணி நேரம் பாடுதுன்னா ஒரு 6 4 மணி 3 மணி நேரத்துக்கு கூடிய வரும். நம்ம ரன்னிங் கின்னிங் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோனா. பட் வந்து ரொம்ப தூரம்லாம் ரொம்ப ரன்னிங்க்கெலாம் பெருசாக வராது. ஸோ தெரியுதா? நான் ஏற்கனவே அமேசான் ஆர்டர் கொடுத்தது இதுதான் பின்னாடி இருக்கு. ஓகே. ஸோ நான் இது எப்படி இருக்குன்னு நான் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சின்ன ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னோடய இதுக்கு வாங்கியிருக்கேன். எதுக்குன்னா டாட் போர்டுக்கு உள்ள லைன் இது. ஸோ சின்ன ஒரு கத்தி உங்களுக்கு காமிச்சிடுறேன். பாக்கெட் கத்தி.
ரொம்ப டைட்டாக இருக்குது. நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா அது வந்து 65 ரூபாய் சம்திங் இந்த கத்தி. 65 ரூபாய், 75 ரூபாய் சம்திங் இது. இந்த கத்தி சார்பு இருக்கானா? இருக்குது, சார்பு இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஒரு ஓப்பனர் இருக்குது அதுக்குள்ளே. ஸோ இதுதான் நான் temu வாங்கின ஐட்டம்ஸு. அப்புறம் இதை சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த லைட்டை பார்த்துட்டு அண்ணா எனக்கு வாங்கிட்டு வாங்க, உனக்கு வாங்கிட்டு வாங்க யாருமே மெசேஜ் பண்ணாதீங்க, கால் பண்ணாதீங்க. எனக்கு தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது வந்து அப்போக்கப்போ ரேட்டு மாறும். அது மாதிரி எனக்கு கொண்டு வரதுக்கெல்லாம் முடியாது இது, சரியா? நான் யாராச்சும் ஊருக்கு போனால் நானே ஒன்று ஒன்றா யாருக்கும் என்னோடய நண்பர்கள் யாரும் போகும்போது நான் அப்படி கொடுத்து விடுவேன். உங்கள் நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா பஹ்ரைன்லேயோ குவைத்துலேயோ இல்லை சவுதியிலையோ இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுக்க சொல்லி temu ஒரு ஆப் இருக்குது, அந்த temu ஆப்பில் கொடுங்க, சரியா? நம்ம இந்தியாவில் கிடச்சுன்னா இந்தியாவில் வாங்குங்க. பட் இந்தியாவில் அந்த ஆப் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்கும், சரியா? அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். அதனால் இதை பார்த்துட்டு ஆனால் எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க, உனக்கு ஒன்று, அதனால தான் நான் பெரும்பாலும் நிறையா வீடியோக்கள் போடுறதில்ல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கே நான் வாங்கினீங்கன்ட்டு. நான் அமேசானில் வாங்கினது நான் இதுவும் கொடுத்துருக்கேன். பட் வந்து அமேசானில் கூட temu வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வைஸில் கொஞ்சம் குறைவாக இருக்குது இதில் ஆசைப்படுகிறேன். ஸோ இதை நான் எப்படி ஹெட்செட் எப்படி இருக்குன்னு போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி இந்த ஹேங்கிங் பண்ணுற இதை நான் புல்லப்ஸுக்கே நான் போட்டு காமிச்சிட்டு நான் மெசேஜ் பண்ணுறேன், உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.